Welcome to Hakuna Matata vlog. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்க இருந்து நம்ம வந்து கொளத்தூர்ல போயிட்டு ஃபிஷ் மார்க்கெட் போக போறோம். ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு மீன் ஃபுட்ஸ் எல்லாம் வாங்க போறோம். அங்க நிறைய ஃபிஷ் இருக்கும். பிளஸ் அங்க வந்து ஃபிஷ் தான் இருக்கும். ஃபிஷ் தான் இருக்கும். அங்க கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல, நம்ம ரெகுலர் ரேட்டோட கம்பேர் பண்ணும்போது அங்க கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ அதான் இப்போ அங்க போய் என்னென்ன இருக்கு, எந்தெந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் நீங்க வாங்கலாம், எந்த அளவுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது அங்க எந்த அளவுக்கு சீப்பா இருக்கு, அதெல்லாம் பார்த்து டிசைட் பண்ணுவோம்.
டிசைட் பண்ணி நீங்க
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
நான் பேச வீடியோ மைக்க தெரியுங்க. நாங்க எல்லாமே காமிச்சு டிசைட் பண்ணி அங்க சொல்லுவோம். அது உங்க எது பிடிக்குதோ நீங்க வாங்கிக்கோங்க.
இப்போ அடுத்து நம்ம போக போறோம். போற வழியெல்லாம் நீங்க பார்த்துட்டே வாங்க. பாப்போம், பாய்.
என் மைக்கோட கவர் உங்க வாய்க்குள்ள இருக்கு, கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
மைக்கோட கவர் வாய்க்குள்ள இருக்கா?
ஆமா சார்.
Hakuna Matata. என்ன அருமையான கானம்.
Hakuna Matata.
எல்லாரும் ஏன்டா என்னையவே பாக்குறீங்க?
Guys, நம்ம கொளத்தூர் ரீச் பண்ணிட்டோம். இப்போ இது எல்லா கடையிலும் உங்களுக்கு காமிக்கிறோம். என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, ஃபுட் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். நாங்க காமிக்கிறோம், அதை நீங்க பாத்துக்கோங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்க வாங்கிக்கோங்க.
இதுதான் கொளத்தூர். இங்க வந்து நிறைய மீன் கடை இருக்கு. எல்லா மீனும் வந்து நல்லாவும் இருக்கு. கொஞ்சம் வந்து கொஞ்சம் சில இடத்துல கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கடையா நான் காட்டிட்டு வரேன். தெரு ஃபுல்லாக வந்து வெறும் மீன் கடை மட்டும் இல்லை, கொஞ்சம் அனிமல்ஸ் இருக்கும், கொஞ்சம் பேர்ட்ஸ் இருக்கும், காக்டெயில் இருக்கு, நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. இங்க ஃபிஷ் ஃபுட் எல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எதுவெல்லாம் உங்களுக்கு வேணுமோ இங்க வந்து செக் பண்ணுங்க. நாங்க இங்க இருக்க கடையும் காட்டுறோம், அதோட ரேட் டேக்கையும் நாங்கள் காட்டுறோம். அது பேஸ் பண்ணி உங்களுக்கு எது நல்லா ஓகேவோ அது பற்றி வாங்கிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வந்து இங்க ஃபிஷ் மட்டும் இல்லை, பேர்ட்ஸ், காக்டைல்ஸ் எல்லாமே இருக்கு நான் சொன்னேன். அது மாதிரி இங்க பார்த்தீங்கன்னா புறா இருக்கு, காக்டைல்ஸ் இருக்கு, பெரிய வாத்து குஞ்செல்லாம் இருக்கு. ஸோ பெரிய வாத்து குஞ்செல்லாம் இருக்கு.
என்ன ப்ரோ? ஓகே.
அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா பேரட் இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் எல்லாம் இங்க.
இது பேரட்டா? இது பேரட் தான்.
இது பேரட் தான், பேரட் இருக்கு, காக்டைல்ஸ் இருக்கு.
காக்டெயில், புறா, சண்டை புறாலாம் இங்க இருக்கு போல.
அதுதான் உங்களுக்கு எது ஏற்ற மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கலாம். கேஜஸ் இருக்கு.
இங்க புறா மட்டும் இல்ல, ரேபிட்ஸ் இங்க இருக்கு. இங்க ரேபிட்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களோட இதுதான். இங்க வந்து நீங்க நல்லா இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம்.
இது வந்து 100 ரூபா.
இது
இது இந்த piece வந்து 50 ரூபா. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வைப்பாங்க இந்த இடத்துல, நிறைய இடத்துல இப்படி வைப்பாங்க.
கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி வெளியில பிளாட்ஃபார்ம்ல விற்கிறது தான் வந்து ரேட் கம்மி. இங்கே தான் நல்லா கொஞ்சம் பட்ஜெட்டாக நல்லா வாங்கிட்டு போகலாம். உள்ளே போய் வாங்குனீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி தான், இப்போ நம்ம வந்து கடையில் போய் வாங்கினோம்னா பெரிய நல்ல ரேட்டு அதிகமாக தான் இருக்கு. இப்போ இது மாதிரி நீங்கள் லோக்கலில் அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கு. ஒரு 10 ஃபிஷ் வந்து 50 ரூபாய் விற்கிறது. ஒரு நல்ல கலர்ஃபுல்லாக ஃபிஷ் வந்து 100 ரூபா, அதுக்குள்ள அந்த 5, 10 அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ரொம்ப எல்லாமே நல்லா தான் இருக்கு. இப்போ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கல், மரம் இதெல்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரேட்லாம் போட்டிருக்காங்க. 80, இந்த மாதிரி ஃபிஷ்லாம் 18 இருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா
கோல்டு மீன் வாங்கிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே வந்து இப்போ அவ்வளோ ஃபிஷ்லாம் இருந்தது. அந்த அவ்வளோ ஃபிஷ்ஷுமே வந்து அரௌண்ட் 150, 200 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதுவும் கலர் கலர் ஃபிஷ் எல்லாம் 200 இருக்குது. ரெண்டு ஃபிஷ் 200. இதே நம்ம லோக்கலில் போய் நம்ம வாங்கணுமா அதே ஃபிஷ்ஷை வந்து ஒரு 500, 600 அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய இங்கே திங்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் அங்கே வந்து இது ப்ரொமோட் பண்ணுற அது மாதிரிலாம் இல்லை. இந்த இடத்துல வந்து நான் ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்குவேன். Because வந்து நிறைய இடத்துல போய் நிறைய காசு வேஸ்ட் பண்ணுறது பதிலாக நீங்கள் வரும்போது ஈஸியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
அதாவது இப்போ துஷ்ட செய்தி என்ன அப்படின்னா, மைக்கில் சார்ஜ் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் ரிசீவர் வந்து ஃபோன் பின்னாடியே கனெக்ட் ஆக இருந்ததுனால பாதி வீடியோவில் வாய்ஸே இல்லை. இது
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க. ஏண்டா
நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதை அப்படியே போட்டு ஆன்லைன் அப்படியே படுத்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு மாண்டேஜ் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா because பேசுறது பாதி பாதி இல்லை, நிறையவே கேட்கல.
இவனை நம்பி நான் பேசுனா எதுவுமே, நான் அப்புறம் வீடியோ போட்டு பார்க்குறேன், என் வாய்ஸ் ஒன்றுமே இல்லை, பைத்தியக்காரன் வளர்ற மாதிரி வளர்ந்துட்டு இருக்கேன். பார்த்தா மைக்கில் சார்ஜ் இல்லை. இப்போ சொல்கிறாரு, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள்? அட போங்கடா, அடுத்த வாட்டியாச்சும் உலக சார்ஜ் போடுவானே.
சரி சரி, நாலு வீடியோவில் ஒரு வீடியோ கேவலமாக போட்டாதான் அந்த 4 வீடியோக்கே அர்த்தம்.
அதாவது துஷ்ட செய்தி போதே உழையிட்டு இருக்காரு. விடுங்க, என்ன பண்ணுறது, இது அரசியல தான் சகஜம் சொல்கிற மாதிரி நான் போகும் நடக்கிறது தான். வேற என்ன பண்ணுறது? வெறும் வாய்ஸ் ஓவர் கொடுப்பாரா இல்லை மாண்டேஜ் ஆர்டர் போடுவாரா என்னன்னு தெரில. அது அதாவது இவரோட முடிவுப்பா. நான் பேசினேன், நான் என் பங்கு கொடுத்தேன், அது வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. அது இவங்க என்ன பண்ணுறாரோ பண்ணிக்கிட்டோம்.
இது மாதிரி புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும் நான் கனவா கண்டேன்.
தப்பு தப்பு உங்கது சார்.
பேசுடா பேசு, நல்லா பேசு.
நான் பைத்தியக்கார மாதிரி எல்லாரும் முன்னாடி பேசியிருந்தேன்னா கடைசியா வீடியோ இது மைக்ல சார்ஜ் இல்லை, இப்போ கேட்காதா?
இல்ல இதுவும் கேட்காது, கொஞ்சம் சத்தமா பேசணும்.
ஆனா போங்கடா. உங்களுக்காக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து காலங்காலத்துல ஏஞ்சி விளாக் பண்ணலான்னு ஒரு வார்த்தை சொல்லி அப்புறம் வந்து அதான் காலாதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோன்னா வந்தா சார்ஜ் இல்லை மைக்கில்.
காலங்காத்தா, ஆமா நான் சொன்னது காலையில.
இது தெரியாம பைத்தியக்கார மாதிரி 4-5 கடையில் நின்று பேசிட்டு இருந்தேன். என்னதான் காரணம்? நீ தான் பையா.
அக்கா ஃபிஷ் ஃபுட் இருக்கா? எவ்வளோக்கா? இல்ல இல்ல, அந்த பெரிய பேக் 1 கிலோ 120 ரூபா தானே போட்டு லாஸ்ட் வாங்குறேன் நான். 20 ரூபா 30 ரூபா போட்டிருக்கேன். சரி போட ஒரு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து 1 kg fish food வந்து 125 ருபீஸ் நான் வாங்குறேன். இதுவே நீங்கள் ஃப்ரண்ட்ல போனீங்கன்னா 150 இருக்கு. அதாவது 125ஓட ஃபிஷ் ஃபுட்டே வந்து 120 150ன்றாங்க, சில இடத்துல 140ன்றாங்க. ஸோ நான் ரெகுலராக இந்த கடையில் தான் வாங்குவேன். இங்கே கொஞ்சம் மற்ற கடையை கம்பேர் பண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்களும் போகும்போது இந்த கடையோட நேம் நான் காட்டுறேன், நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. இது 40 ரூபா, 30 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுல் வந்து 40 ரூபா, இந்த பவுல் வந்து 30 ரூபா. ஃபேர் ப்ரைஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து ரொம்ப டல்லாக இருக்கு, கழுவுனா போயிடுமா எப்படி?
இது வாஷ் பண்ணா போயிடும். இதுல பவுடரு வைக்கோல்லாம் போட்டு தான் வரும்.
ஓகே,
சேஃப்டிக்கு இப்படி வரும்.
நான் கிளாஸ் வந்து கிளியராக தான் இருக்கும். ஓகேக்கா, எனக்கு இது கொடுங்க. இப்போ இந்த கடையில் நான் வந்து மொத்தம் 3 பொருள் வாங்கிக்கிறேன். ஒன்று வந்து ஃபிஷ் ஃபுட்டு, அப்புறம் வந்து இந்த கேப் வந்து 20 ருபீஸ் வருது. ப்ளஸ் வந்து இந்த பவுல் 60 இன்ச் பவுல், ஓகேவா? இது வந்து அரௌண்ட் 40 ருபீஸ் ஆகுது. இது வந்து 20 ருபீஸ் காஸ்ட் ஆகுது. இது வந்து 125, டோட்டலாக 185. இதுவே நம்ம வந்து நம்ம லோக்கலில் வாங்கினா எவ்வளோ வரும் உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அடுத்தது இதுக்கு மீன் வாங்கணும். இது வாங்கிட்டு அப்புறமா மீன் வாங்க போகலாம். இப்போ என்ன இருக்குன்னா நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இப்போ என்னென்ன நம்ம வாங்கணும்னா இந்த ஒரு ஃபிஷ் வாங்கியிருக்கோம். இது என்ன பேர்?
இது பிளாக் கோல்டு
பிளாக் கோல்டு ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து 150.
150, மாலி
அதுக்கப்புறமா இந்த மாலி ஒன்று வாங்கியிருக்கோம் 100.
100, 1 கேஜியோட ஃபுட்டு 2,
அப்புறமா வந்து 1 kg food வந்து 2 வாங்கியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஒன்று ஃபிஷ், ஆமாம் இது ஈச் 125, 2 250.
ஈச் 125. இது 2 250.
ப்ளஸ் அங்கே வந்து ஒரு பீட்டா ஒரு வாங்கியிருக்கோம்.
பீட்டா
அது வந்து 800 வருது. ப்ளஸ் வந்து ஒரு பவுலு, அதோட கொஞ்சம் அதோட கேப்பு டோட்டலாக வந்து 6,
மொத்தம் 650 கிட்ட வச்சு.
ஆமாம் மொத்தமாக 650 ஆச்சு. இங்கே வாங்குறதுனால நமக்கு இந்த அளவுக்கு சீப்பாக கிடைக்கிது. இதுவே நம்ம வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வாங்கினோம்னா இதுவே அரௌண்ட் வந்து 1500 1800 கிட்ட ஆயிருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ நமக்கு வந்து இது வந்து பார்த்தா ப்ராஃபிட்டபுள் தான் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் இது மாதிரி பல்காக வாங்குற மாதிரி ஐடியாலாம் இருந்தால் இங்கேயே வந்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
இரு.
என்னினிய தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில் திரிசாவை கரம் பிடிக்க கனவுகளோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.